வீட்டில் டிவி ஓடுது, அதனால். Happy Pongal. Happy Pongal. ஹாப்பியாக கொண்டாடுங்க பொங்கலை.
வீட்டில் டீ ஓடுது. வீட்டில் டீ ஓடுது, அதனால் சவுண்டு இல்லாமல் வச்சுருந்தேன். ஹாப்பி பொங்கல் சீதாம்மா, ஹாப்பி பொங்கல்.
ஜோஜியோட வாய்ஸ்க்கு பின்னாடியும் ஏதாவது பிராங்க் இருக்குமா? கோரியோட வேலையா?
ஓய் சோடா புட்டி, இந்த பிராங்க நீ தான் பண்ணியா?
நம்மள யாருமே இத பண்ணலன்னு சொன்னா காம்படிஷன்ல இந்த வைல்ட் கார்டு என்ட்ரி யாரு? ஒரே கல்லுல ரெண்டு பிராங்க் அடிச்சிருக்காங்க.
நண்பா பொங்கல் வாழ்த்துக்கள். I am Chennai. கேடி நண்பாவா? சீதா மேடம் பொங்கல் வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். உங்களுக்கும் வாழ்த்துக்கள். மீண்டும் சீதாம்மா பொங்கல் வாழ்த்துக்கள்.
ஏமாந்து போன விஷயத்த ஏன் நீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
நல்லா சாப்பிடுங்க, உடம்ப பார்த்துக்கோங்க, ஹாப்பியாக இருங்க. மேடம்னு நாங்க சொன்னேன். ஓ, கேடி மேடங்காரா?
நீ கவலைப்பட சூஜா, சூப்பர் ஐடியா இருக்கு.
ஹேப்பி எனக்கு ஏது என்ன?
ரெடி ஆயிடும்.
இப்போ தான் பொங்கல் சாப்பிட்டேன். எல்லாருக்கும் ஹாப்பின்னு ஒன்று இருக்குது, அதை நம்ம தான் உருவாக்கிக்கணும். நம்ம ஹாப்பியாக இருந்தால் நம்மளை சுற்றி உள்ளவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க.
ஒய் ஒய் ஒய், இது ரொம்ப ஜாலியான கேமா இருக்கே. என்னையும் உங்களுக்கும் விளையாட விடுறியா கோலி?
போயிட்டு வா போலி, என்ன தனியா வந்துருவ? என்ன என்ன வேவு பார்க்க வந்துட்டியா? சங்குமங்கு வம்பழுத்தவங்க போற பார்த்து மூடுங்க.
பாய் பாய் நண்பா, பாய் பாய் நண்பா. சாரி, வீட்டில் உள்ள டிவி ஓடிக்கிட்டு இருந்துச்சு, அதனால் சவுண்டு இல்லாமல் வச்சுருந்தேன். ஹாப்பி பொங்கல் நண்பா.
காரிடார்ல பெரிய கண்ணாடி வைக்கிறது தானே சொல்லவே மாட்டேனே. காரிடார்ல போற எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் கண்ணாடியில போய் மோதி பொந்துல விழுவாங்க. ஒய் ஒய் ஒய், உன்கிட்ட போய் என்னோட பிளான் சொல்லிட்டேனே. போலி, உன்னோட பிளான் என்னன்னு உனக்கு இப்ப தெரிஞ்சிடுச்சுல்ல, அதனால நீ உன்னோட பிளான் என்னன்னு சொல்லு ப்ளீஸ்.
Bye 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 Seethamma, bye bye bye.
இந்த பக்கம் வர ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் ஒவ்வொருத்தரா அந்த டைல்ஸ் பக்கமா வழுக்கிட்டு போவாங்க.
ஏன் மூஞ்சி அப்படி இருக்கு? சிரித்தா என்ன? ஏன் சிரிக்கணுமா? மூஞ்சி அப்படித்தான் இருக்கும் என் மூஞ்சி.
பிராங்க் என்னோடதுதான் சார், ஆனா கால் ஒட்டிக்க பிளான் பண்ணல, வழுக்கி விழ பிளான் பண்ணேன்.
தூக்கம் இல்லை, அதனால் அப்படி இருக்கு.
இதுதான் போலி பண்ண பிராங்க்ல நாங்க டபுள் பிராங்க் பண்ணிட்டோம்ல. ஆனா நீங்க கவலைப்பட தேவையே இல்ல. கொஞ்ச நேரத்துல க்ளூவோட சக்தி தானாவே போயிடும். என்ன சிச்சான்?
நீ என்கிட்ட உடஞ்ச ஐட்டம் ஒட்ட வைக்கிறதுக்காக தான் க்ளூ கேட்கறேன்னு நினைச்சேன். அதனால பிரிக்க முடியாத இறுக்கமா ஒட்டுற க்ளூவை வாங்கிட்டு வந்தேன்.
ஆளை ஏமாத்த எப்படி? யாரையும் ஏமாத்தல.
நான் உங்க ஸ்கூலுக்கு டான்ஸுக்கு வர்றது நல்லா படிக்கணுங்கிறதுக்கு தான். ஆனா எனக்கே அசிங்கம் இருக்காரு போல இருக்கே.
மெரினா பீச்சுக்கு போகலாமான்னு பார்க்குறேன்.
அதனால தப்பிச்சிட்டேன். போங்க, உடனே அந்த சோடா கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி காம்படிஷன்
1 இயர் ஃப்ரீ சோடா கிடைக்கிறதுக்கு வாழ்த்துக்கள் சுச்சா. இப்பவே கம்ப்ளைண்ட் கால் பண்றேன்.
மெரினா பீச்சுக்கு போனால் நல்லாயிருக்கும். சுனாமி வருதா? போகாதடா. சுனாமி வருதா? சுனாமி எங்கே வருது மெரினா பீச்சில்?
சோடா குடிச்சா நல்லா இருக்குமா?
மாப்பிள்ளை புதுசாக எல்லாம் மாறி இருக்காங்க. ஆமாம்,
போய் சோடா கம்பெனிக்காரங்க கிட்ட பேசிட்டேன்.
வேலை இருக்குது. பாய் அண்ணா. பாய் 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 சீதாம்மா பாய். மெரினா பீச்சில் சுனாமி வருதாக்கும்.
ஏமாத்துறதுக்காக சுச்சா மூலியமா சோடா பிராங்க் இல்ல.
அப்ப அந்த சோடா பிராங்க் இல்ல மிரட்டல்
எம்மா சன்னி, அந்த மகா பிராங்க் ஸ்டார் சீக்கிரம் கண்டுபிடிச்சிடணும். சீக்கிரமா கண்டுபிடிச்சு இந்த கான்டெஸ்ட ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். இல்லன்னா அந்த மகா பிராங்க் ஸ்டாரை கண்டுபிடிக்கிறதுக்கு என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு.
நீ போயிருக்கியே? இல்லை, கண்டிப்பாக வரும். வரட்டும், வந்தால் போகுது. சுனாமி கூட நானும் சேர்ந்து போயிடுறேன்.
எங்க அந்த மகா பிராங்க் ஸ்டார்?
ஹாப்பி பொங்கல் ரீட்டா, என்ன பண்ணுறீங்க?
ஸ்பீக்கர்.
அப்போ நான் வாங்க போவோம், ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம் வாங்க.
நல்ல உண்மையான மகா பிராங்க்ஸ்டர் யாருன்னு தெரிஞ்சிச்சு.
எல்லாரையும் கூட்டிகிட்டு வாங்க போவோம்.
பிரைஸா மகா சோடாவை கொடுத்து இந்த பிராங்க் கான்டெஸ்ட முடிச்சிடுங்க.
மூஞ்சி எதுக்குடா இஞ்சி தன்னை மாதிரி? என் மூஞ்சி அப்படி தான் இருக்கும். ஏன் கேட்பேன் லைவ்ல மரியாதையா? சும்மா கடை, நீங்கள் வேற. அப்போ லைவை கட் பண்ணிட்டு ஓடிடுவேன்.
எதுக்காக இதெல்லாம் பண்றேன்னு சொல்லு. இல்லைன்னா இந்த முதலைகளுக்கெல்லாம் நாங்க உன்னை பிரேக்ஃபாஸ்ட் ஆக்கிடுவோம்.
ஸ்கூல்ல படிக்கிற நீங்க மேக்ஸுங்கிற விஷயத்துல மாட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதை வச்சு கோடு கோடு ஐடியா பண்ணுனா அதுல இருந்து உருவானதுதான் மகா சோடா டூப்ளிகேட் காம்படிஷன்.
பாய். லைவை கட் பண்ண போகிறேன். பாய்.
அந்த மேங்கோ டேபிள் காம்படிஷன் லிமிட்ல வரும்போது அது தொடர்ந்து பிளான் பண்ணணுங்கிறதுக்காக இவர் இதோட பிளான் ஐடியா பண்ணணும்னு ஆரம்பிச்சாரு.
On the way.
கரெக்டா சொன்னேன். ஏன்னா நான் நினைச்சது நடக்கணும்னு நினைச்சேன்.
மகா சோடாங்கிற கனவு காமிச்சு பெரிய தப்பு பண்ணிட்டீங்க. அதுக்கான தண்டனை கிடைச்சே தீரும். எப்படி சொல்லுங்க?